நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வலிய தாக்கும், வேரியங் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீரு பட்டழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவார்க்கே. JANGAM TV நேயர்களுக்காக இந்த SANIPEYARCHI பலன்களை தொகுத்து வழங்குவதில் பெருமையடைகின்றேன். பொதுவாக இந்த பெயர்ச்சியால் ஏற்படும் பலன்கள் என்பது தோராயமானதுதான், இது துல்லியமானது அல்ல. நமது வாழ்வில் நடக்கும் சம்பவங்களில் இருபது சதவிகிதம் அளவிற்கு கூட இந்த பெயர்ச்சி பலன்களை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் ராஜ கிரகங்களான வருட கிரகங்களான இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, SANIPEYARCHI நமது வாழ்வில் சில மாறுதல்களை உண்டு செய்வதும் உண்டுதான். இது எதன் அடிப்படையில் என்றால், நமது ஜாதகத்தில் நமக்கு நடக்கும் தசா புக்தி அடிப்படையில் இந்த பெயர்ச்சிகளால் நமது பலன்கள் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ நடந்து கொண்டு வருகின்றது. எனவே நேயர்கள் இந்த SANIPEYARCHI குரு பெயர்ச்சி பலன்கள் மூலம் ஜோதிடர்கள் சொல்லும் ஒவ்வொன்றையும் நமக்கு இது நடக்கப் போகின்றது அல்லது இது நமக்கு நடக்காது என்று நீங்களாக ஒரு முடிவை செய்து கொள்ளாதீர்கள். நமது ஜாதக அமைப்பின்படிதான் நமது வாழ்க்கை சம்பவங்கள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றன. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னவென்றால், இதில் வாக்கியம், திருக்கணிதம் என்று இரண்டு வித இரண்டு விதமான கணித அடிப்படையில் ஒவ்வொருவரும் பலன் சொல்கின்றனர். நாம் இங்கு எடுத்துக்கொண்டது திருக்கணித அடிப்படையில் மட்டுமே இப்பொழுது நம் பெயர்ச்சிக்கு வருகின்றோம். அப்படி பார்க்கையில் ஏற்கனவே சனி பெயர்ச்சியாகி ஒரு வருடத்தை தொட்டுவிட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழிலேயே மிகச்சரியாக சனி கும்பராசிக்கு வந்துவிட்டது. எனவே நான் அந்த அடிப்படையிலேயே இப்பொழுது இப்பொழுது உங்களுக்கு இந்த பலன்களை சொல்லி வருகின்றேன். இதில் மேசராசி அன்பர்களுக்கு சனி பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு வருகின்றார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் என்பது மட்டுமல்ல, நீண்ட காலமாக நமது மனதை போட்டு வாட்டி வதக்கி கொண்டிருந்த மனோ அபில் ஆசைகளை தீர்த்து வைக்கக்கூடிய இடமும் இந்த பதினோராம் இடம்தான். இந்த பதினோராம் இடத்திற்கு மிகப்பெரிய கிரகமான சனி வந்து சொந்த வீட்டில் அவர் ஆட்சி பெற்று இருப்பது இந்த ராசியினருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் என்றே சொல்ல முடியும். ஏனென்றால் இனி வரப்போகின்ற மே ஃபர்ஸ்ட் வீக் முதல் வாரத்தில் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நிகழ இருக்கின்றது. பழம் நழுவி பாலில் விழுந்த கதை போல பதினோராம் இடத்தில் லாபச்சனி உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடும் அளவுக்கு தொழில், வியாபாரம், குடும்ப சூழ்நிலை, கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் என்று அனைத்து நம் வாழ்க்கை சம்பவங்களுக்கும் இந்த பதினோராம் இடத்து சனி அவரவர்கள் வயதிற்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு உதவிகளை செய்ய போகின்றது. இந்த நேரத்தில் மேசத்துக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாக போகும் குருவும் இணைந்து கொள்ள இருப்பதால் மிகச்சிறந்த பலன்களை இந்த மேச ராசியினர் அறுவடை செய்ய காத்திருக்கின்றார்கள். இயல்பாவே முன்கோபமும் முரட்டுத்தனமும் மிக்க இந்த மேச ராசியினர் தங்களது கோப குணங்களை சற்று அடக்கி வைத்து கொண்டு காரியத்தில் கண்ணாய் இருந்தால் அடுத்து வரும் சில வருடங்களில் மிகப்பெரிய திருப்பங்களை நம் வாழ்க்கையில் பார்த்துவிட முடியும். இது உறுதியிலும் உறுதி. இந்த இடத்தில் உங்களது சொந்த ஜாதகத்தில் தற்சமயம் நடக்கும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நீங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு சென்று விடுவீர்கள். எனவே மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த SANIPEYARCHI, இனி வரப்போகும் குரு பெயர்ச்சி, ஏற்கனவே நடந்த ராகுகேது பெயர்ச்சி என்று எந்த வகையில் சுற்றி சுற்றி பார்த்தாலும் நற்பலன் மிக அதிகமாகவே காணப்படுகின்றது. இந்த சமயத்தில் வாரத்திற்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் மேசராசி என்பதால் முருகனை வழிபடுங்கள் என்ற அர்த்தத்தில் நான் சொல்லவில்லை. இந்த சமயத்தில் உங்களுக்கு முருகன் வழிபாடு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். தவறாமல் செவ்வாய் தோறும் அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்திற்கு சென்று சாதாரணமாக நெய் தீபம் ஏற்றி அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவரவர்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி திருக்கோயில் தரிசனம் இந்த பலன்களை மேலும் அதிகப்படுத்தும். மேசராசிக்காரர்களுக்கு மிக நல்ல பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி. ரிஷபராசி நேயர்களுக்கு சனி அவர்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படும் தொழில் ஸ்தானத்திற்கு வருகிறது. கர்மம் கர்மம் என்றால் வேறு விதமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் செய்யும் காரியங்களைத்தான் நாம் கர்மம் என்கின்றோம். இப்படி பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்கு சனி வரும் பொழுது தொழிலில் அதிக அழுத்தத்தை கொடுக்கத்தான் செய்யும், வேலைகளில் அதிக அழுத்தத்தை கொடுக்கத்தான் செய்யும். எனவே பத்தாம் இடத்து சனியால் நாம் பயந்து விட வேண்டாம். ஒர்க்லோட், அதிக வேலை சுமையால் நாம் பாடுபட நேரிடும். ஆனால் அதற்கேற்ற கூலியை தவறாமல் கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரன். அடுத்து மே மாதம் பயிற்சியாக போகும் குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு வருகிறார். ஜென்ம ராசிக்கு குரு வரும் பொழுது ஜென்ம குரு வனத்திலே என்கின்ற அந்த பழமொழியை எல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். உங்கள் ராசிக்கு ஒரு சுபக்கிரகம் வருகிறது என்றே எடுத்துக்கொள்ளுங்கள். பத்தாம் இடத்தில் சனி இருக்கும் இந்த சமயத்தில் உங்கள் ராசி சுபத்துவம் பெறுவதால் உங்களுக்கும் இந்த பத்தாம் இடத்து பலன்கள் சனியால் மிகுந்த நன்மைகளையே கொடுக்கும். எனவே ரிஷபராசியினருக்கும் இது ஒரு நல்ல பெயர்ச்சி தான். கலங்க வேண்டிய அவசியமில்லை. வேலைப்பளு அதிகரிக்கும், அதற்கு தகுந்த கூலியும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வரும் SANIPEYARCHI பதினோராம் இடத்துக்கு உங்களுக்கு வரும் பொழுது மிகச்சிறந்த திருப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகின்றது. அதை இன்னொரு தருணத்தில் நாம் பார்க்க போகின்றோம். தற்சமயம் நடந்திருக்கும் இந்த SANIPEYARCHI பத்தாம் இடத்துக்கு வந்து இன்னும் ஒரு ஆண்டு காலம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலேயே தான் இருக்க போகின்றார். எனவே உழைப்பு அதிகமாகும் என்றாலும் கவலைப்படும்படி எதுவும் நடந்து விடாது. இந்த இடத்தில் இன்னொன்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரிஷப ராசியினருக்கு சனி இயல்பிலேயே மிகச்சிறந்த யோகர், ராஜயோக கிரகம் ரிஷப ராசியினருக்கு. தப்பி தவறி கூட இந்த ராசியினருக்கு அவர் மிகப்பெரிய தீங்குகளை விளைவித்து விடுவதில்லை. எனவே இந்த SANIPEYARCHIயால் நீங்கள் கலக்கமடைய வேண்டியதில்லை. உங்கள் ஜாதகத்தின் தசாபுத்தி பலன்கள் மட்டும் சிறப்பாக இருந்தது என்றால் மிகச்சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு. இந்த பத்தாம் இடத்து சனியால் உங்கள் குலதெய்வ VAZHIBADU உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும். நிச்சயமாக வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் சென்று அதற்குரிய பூஜா முறைகளை செய்து பலனடைய வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மிதுன ராசியினருக்கு இதுவரை அஷ்டமத்து சனியாக இருந்த சனி தற்சமயம் அஷ்டமத்திலிருந்து விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறது. பொதுவாக பாக்கியஸ்தானத்தில் சுபக்கிரகங்களுக்குத்தான் நன்மை, பாவக்கிரகங்களுக்கு நன்மை இல்லை. என்றாலும் அஷ்டமத்தில் இருந்த சனி விலகிவிட்டார் என்ற மிகப்பெரிய ஆறுதல் இந்த மிதுன ராசியினருக்கு இப்பொழுது வந்துள்ளது. இதுவரை பதினோராம் இடத்தில் இருந்த குரு மிகப்பெரிய உங்களுக்கு யோகத்தை எல்லாம் கொடுத்து விடவில்லை. போன போன முறை குரு பெயர்ச்சி பலன்களில் மிதுன ராசியினருக்கு பதினோராம் இடத்திற்கு குரு வருகிறார், மிகச்சிறந்த யோகம் என்றெல்லாம் நீங்கள் பத்திரிகைகள் தொலைக்காட்சிகளில் பார்த்திருப்பீர்கள். ஆனாலும் பதினோராம் இடத்திற்கு வந்த குரு அப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தி விடவில்லை. ஆனால் இப்பொழுது பனிரெண்டாம் இடத்திற்கு குரு சுக்கிரனின் வீட்டுக்கு வரப்போகின்ற இந்த குருவால் மே மாதம் முதல் வாரத்தில் மிகச்சிறந்த பலன்களை எதிர்பார்க்கலாம். அஷ்டமத்திலிருந்து சனி விலகிவிட்டாலே இதுவரை தடைபட்டிருந்த எல்லா காரியங்களும் இனி வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். உதாரணமாக திருமணத்திற்கு காத்திருக்கும் இளம் வயது ஆண்கள் பெண்களுக்கு வரன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. படித்து முடித்து வேலைவாய்ப்பு இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்த மாணவர்களுக்கும் சரி, வேலை தேடுபவருக்கும் சரி, இனி வரும் காலத்தில், இனி வரும் காலம் என்றில்லை, இனி வரும் மாதங்களில் நல்ல வேலை அமைவதற்கும் இந்த மிதுன ராசி உங்களுக்கு நல்ல வாய்ப்பை அளிக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் செல்ல விரும்புபவர்களுக்கும் இந்த வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆக உங்கள் ராசிக்கு வரப்போகின்ற குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு, எட்டாம் இடத்தை விட்டு ஒன்பதாம் இடத்திற்கு வந்துள்ள இந்த SANIPEYARCHIயால் மிதுன ராசிக்காரர்கள் நன்மையவே அடைவார்கள். கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சனி வந்துள்ளது. இந்த எட்டாம் இடத்து சனியைத்தான் நாம் அஷ்டமத்து சனி என்கின்றோம். அஷ்டமத்திற்கு சனி வரும் பொழுது மிக தீராத குழப்பமும் தீராத பிரச்சனைகளும் தீராத தலைவலிகளும் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் இது வெளிப்படும்.
உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் தற்சமயம் அனுகூலமற்ற ராகு திசையோ செவ்வாய் திசையோ சூரியன் திசையோ சனி திசையோ நடக்கும் அன்பர்கள் இந்த அஷ்டமத்து சனியை மிக எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இயல்பிலேயே கடகத்திற்கு அதிபதியான சந்திரனுக்கு மிக பெரும் பகை கிரகமாக இந்த சனி வருகிறார். எனவே கடகராசியினரை பொறுத்தவரை எட்டாம் இடத்திற்கு வரும் இந்த சனி சற்று தொல்லைகளை கொடுப்பார். மிக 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 கவனமாகவும் மிக அதிக பொறுமையோடும் இருக்க வேண்டிய காலகட்டம் இன்னும் ஒரு வருடம் மட்டுமே. பொதுவாக இந்த கடகராசியில் இன்னொரு ஒரு வித்தியாசமும் உண்டு. நீங்கள் வளர்பிறையில் பிறந்து நீங்கள் பிறந்த நேரத்தில் சந்திரன் உங்களுக்கு பௌர்ணமிக்கு அருகில் சென்று கொண்டிருக்கிறார் என்றால் கூட இந்த SANIPEYARCHIயால் தீவிர பாதிப்பு ஏற்பட்டு விடுவதில்லை. அதற்கு மாறாக தேய்பிறையில் பிறந்து மிக நெருக்கமாக அமாவாசையை நெருங்கும் சமயத்தில் பிறந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த அஷ்டமத்து சனி சற்று தீவிரமாகவே உங்களுக்கு கெடுபலன்களை செய்யும். அனைத்திலும் எச்சரிக்கை, அனைத்திலும் ஒரு அமைதியோடு இருந்து இந்த காலகட்டத்தை நீங்கள் கடக்க வேண்டும். மிக முக்கியமாக நம்மை வைத்தே நம்மை நம் கண்ணை குற்ற குத்தக்கூடியவர் இந்த சனீஸ்வரன். எனவே கடகராசி அன்பர்கள் இந்த அஷ்டமத்து சனி காலத்தில் ஆஞ்சநேய VAZHIBADU செய்து, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் VAZHIBADU செய்து இந்த ஒரு வருட காலத்திற்கு அனைத்து வேலைகளையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்து கொண்டு கொஞ்சம் பொறுமை காத்திருந்தால் அடுத்து வரப்போகின்ற காலகட்டத்திலிருந்து மிகச்சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி என்பது மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதமாகும். இன்னும் சொல்ல போனால் தக்க சமயத்தில் அஷ்டமத்து சனி நடக்கும் இந்த தருணத்தில் குரு பெயர்ச்சியாகி உங்கள் லாபஸ்தானத்திற்கு வரப்போவது உங்களுக்கு இப்பொழுது நான் சொல்லுகின்ற அளவுக்கு மிக தீவிரமான கெடுதல்களை செய்து விடாது. என்றாலும் பதினோராம் இடத்து குருவால் சனி அஷ்டமத்து சனியாக இருக்கும் பொழுது குரு கொடுக்கக்கூடிய பலனை கூட இவர் அனுபவிக்க விடாமல் தடுத்து விடுவார் என்பதுதான் மிக உண்மையான செய்தி. எனவே கடகராசி என்பர்கள் அடுத்து வரும் ஒரு கால ஒரு வருட காலத்திற்கு ஆஞ்சநேய வழிபாட்டுடன் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கான SANIPEYARCHI இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்த சனி தற்சமயம் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்கு செல்கின்றது. ஏழாம் இடம் நமது நட்பு, நம் திருமண வாழ்க்கை, மனைவி போன்றவற்றை குறிக்கக்கூடிய இடமாகும். ஏழாம் இடத்திற்கு சனி வரும் பொழுது அங்கிருந்து உங்கள் ராசியவும் சனி பார்ப்பார். இந்த சமயத்தில் நிச்சயமாக குடும்பத்தில் கணவன் என்றால் மனைவி, மனைவி என்றால் கணவன் மேல் சில அபிப்பிராய பேதங்கள் ஏற்படக்கூடும். இது ஒரு தற்காலிகமான நிகழ்வு.
இந்த நிகழ்வை வைத்துக்கொண்டு இது நிரந்தரம் என்று நினைத்து அவதிப்பட்டு விடாதீர்கள். இது எல்லார் வீட்டிலும் நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஏழாம் இடத்திற்கு எப்பொழுதெல்லாம் நமது ராசிக்கு ஏழுக்கு சனி வரும் வருகிறதோ அப்பொழுது கணவன் மனைவி உறவில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஆக திருமணமாகி மிகச் சரியாக போய்கொண்டிருக்கும் சில குடும்பங்களில் சில தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். இது சாதாரணமாக போற போக்கில் நாமே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒன்றுதான். அடுத்ததாக இந்த குரு தற்சமயம் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். மே முதல் வாரத்தில் அவர் பத்தாம் இடத்துக்கு போகின்றார். பத்தாம் இடத்துக்கு போகின்ற குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்க போகின்றார். பொருளாதார ரீதியாக பெரிய கெடுதல்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால் வருமானம், போக்குவரத்து மற்ற விஷயங்களில் நிச்சயமாக இந்த SANIPEYARCHI உங்களை சிரமப்படுத்த போவதில்லை. குடும்பம் மற்றும் மனைவி கணவன் என்ற வகையில் நட்பு, நண்பர்கள் நண்பர்கள் என்ற வகையிலும் அதிக நம் உயிர் நண்பனாக இருந்தால் கூட பணம் காசு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நட்புடன் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் இந்த SANIPEYARCHI முடியும் வரை. இந்த சிம்மராசி அன்பர்கள் வாரம் ஒரு முறை விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது, அதுவும் சனிக்கிழமைகளில் விநாயகரை தரிசிப்பது நல்லது. நம் ராசியை சனி பார்க்கும் பொழுது விநாயகர் தரிசனம் மிகச்சிறந்த பரிகாரம். அருகாமையில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று சனிக்கிழமைகளில் தீபமேற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். என்றாலும் சிம்மராசியை பொறுத்தவரை பெரிய சிரமங்கள் ஏற்படக்கூடிய பெயர்ச்சி எல்லாம் இது இல்லை. எனவே கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து கன்னி ராசியினர். இந்த கன்னி ராசியினர் கடந்த பல சில ஆண்டுகளாகவே மிகுந்த துயரத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். இது பெயர்ச்சிகள் அப்படி என்ற அடிப்படையையும் தாண்டி ஏதோ ஒரு வினோதமான ஒரு அமைப்பு இந்த கன்னிராசியினரை சில ஆண்டுகளாகவே மிக பாடாய்படுத்தி வருகின்றது. குடும்பம், தொழில், உடல் நலம் எல் அனைத்து வகையிலும் இந்த கன்னிராசிக்காரர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்து விட்டார்கள். மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டார்கள். திகில், பயம், குழப்பம் என்றெல்லாம் இருந்தது. இதுவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான தைரியஸ்தானம், வீரஸ்தானம், எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஆறாம் இடத்திற்கு சனி செய்கிறது செல்கிறது. எப்பொழுதெல்லாம் ஆறாம் இடத்திற்கு சனி செல்கின்றதோ எதிர்ப்புகள் அகலும். இதுவரை நம்மை தவறாக நினைத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் தங்கள் கருத்தை மாற்றிக்கொள்வார்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். உங்களுக்கே மனதில் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இனி உண்டாகும். மொத்தத்தில் இந்த கன்னிராசியை பொறுத்தவரை இந்த SANIPEYARCHI மிகச்சிறந்த SANIPEYARCHI. அதற்கு தகுந்தால் போல் உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசாபுத்திகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் இந்த ஆண்டிலிருந்தே உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல காலகட்டம். என்றாலும் இதுவரை எட்டாம் இடத்தில் குரு உங்களுக்கு ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. பணம், குடும்பம், நெருக்கடி என்ற வகையில் அந்த குருவும் வருகின்ற மே மாதம் முதல் வாரத்தில் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு செல்வது மிகச்சிறந்த நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. ஆறாம் இடத்து சனியும் ஒன்பதாம் இடத்து குருவும் உங்களை அடுத்து வரும் சில ஆண்டுகளுக்கு மிக சிறந்த வகையில் உங்களை முன்னேற்றிவிடும் என்பதில் ஒரு கருத்து வேறுபாடு இல்லை. எனவே கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ஜாதகத்தை பொறுத்தவரை ஜாதகத்தில் நடக்கும் தசாபுத்திக்கு ஏற்ப உங்கள் வாழ்க்கை பாதையவே புரட்டி போடும் அளவுக்கு கன்னிராசியினருக்கு மிகச்சிறந்த நல்ல காலம். அதாவது தங்க கதவு திறக்கின்றது என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அடுத்து வரும் சில ஆண்டுகள், சில ஆண்டுகள் என்று நான் சொல்வது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு வரைக்கும் கூட உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அனைத்து கிரக பெயர்ச்சிகளுமே நல்ல சாதகமான இடத்திற்கு தான் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே கன்னிராசியினர்கள் மேலும் நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கு சனிக்கிழமைகளில் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் சமர்ப்பித்து இறைவனை வணங்கி வரவும். நேயர்களே, அடுத்து துலாம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். வணக்கம்.